ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்போம். இது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நான் பால் குடம் எடுத்தேன். என்னோடய ஃபேவரட் முருகன் கோயில் எங்கள் ஊரில், அதாவது மன்னார்குடியில் சக்திவேல் முருகன் கோயில்னு இருக்குது. அந்த கோயில் என்னோடய ஃபேவரட் முருகன் கோயில். அந்த கோயிலுக்கு நான் அடிக்கடி போவேன். அங்கே தான் போய் பால் குடம் எடுத்தேன். அப்போ எடுத்த வீடியோ தான். காலைல கொலக்கரையிலேயே அது பண்ணாங்க. பூஜை பண்ணிவிட்டு அங்கேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு போனோம். அங்கேருந்து எடுத்துகிட்டு ஒரு நல்ல வெயில், காலைல சூடு தாங்கலை என்னால். எப்படி சொல்கிறது, சூ கொப்பளமே வர மாதிரி ஆகிட்டு அந்த அளவுக்கு சூடு. இருந்தாலும் நான் அந்த முருகனை மட்டும்தான் நினச்சிட்டு இருந்தேன். அவருக்காக செய்கிறேன், வேறு யாருக்காகவும் செய்யலை, அவருக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனோம். அங்கே போயிட்டு பால் குடம் எடுத்துகிட்டு லேட்டே ஆக்கலை, உடனே இது பண்ணிட்டாங்க. அபிஷேகம் பண்ணி தீபாராதனை காட்டினாங்க. தீபாராதனை காட்டிட்டு அன்னதானம், இதுதான் அன்றைக்கி நடந்தது. அன்றைக்கி நான் காலையிலேயே வந்து கோயிலுக்கு சாப்பிடாம போயிட்டேன். போயிட்டு அங்கே ஜூஸ் கொடுத்தாங்க. அந்த ஜூஸை குடிச்சிட்டு பால் குடம்லாம் எடுத்து முடித்தோன்னே ஜூஸ் என் தங்கச்சி வாங்கி வச்சுருந்தா, அந்த ஜூஸை கொஞ்சம் குடிச்சிட்டு அபிஷேகம் பார்த்தோம். நல்ல கண் குளிர அபிஷேகம் பார்த்தோம். நம்ம லைஃப்பில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும், இல்லை ஏதாவது வேணும், இல்லை நமக்கு இது கிடைக்கணும், இல்லை எதுவுமே வேண்டாம், நீ பண்ண எல்லாத்துக்கும் ஒரு thanks சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்கிற வேண்டுதலாக நான் நினைப்பேன் எப்போதுமே. வேண்டுதல்னால் எனக்கு அதுதான். நான் எனக்கு பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் thank you, இல்லை நீ இதெல்லாம் பண்ணுறியா எனக்காக ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு தோணும். இல்லை அதை மாதிரி தான் நான் இந்த பால் குடமும். ஏன்னா எனக்கு குழந்தை இல்லாத கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. ஏன்னா எனக்கு ஒரு டியூன் பேபி, ரெண்டு டியூன்ஸ் பிறந்து இறந்து போயிட்டாங்க. அடுத்தது எக்டோபிக்கான மூணாவது தான் எனக்கு லித்திஷா பிறந்தா. அப்போ வந்து நான் இந்த கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு வந்தேன் டியூஸ்டேக்கு. அடுத்த நான் ஒரு டூ வீக்ஸோ ஃபியூ வீக்ஸ்க்கு அப்புறம் நான் ஒரு டியூஸ்டே தான் நான் டெஸ்ட் எடுக்கிறேன். அப்போ பார்த்தா எனக்கு லித்து பாசிட்டிவ், நான் க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், பாசிட்டிவ் ஆகிட்டேன் அப்படின்னு ஒரு இது வருது. அப்போ வந்து எனக்கு அதுலேருந்து நான் இவரை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டேன். இவரை எனக்கு எல்லா முருகன் கோயிலும் பிடிக்கும், இவரையும் எனக்கு பிடிக்கும். சொல்லுவாங்களே, நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஒரு கோயில் கொடுக்கணும். எனக்கு இந்த கோயில் போய் எனக்கு லைஃப்பில் கொஞ்சம் மாறி இருக்குது, எல்லாமே மாறிட்டு இந்த கோயிலில் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு நல்ல மாற்றங்கள் இந்த கோயில் கொடுத்துருக்கு சக்திவேல் முருகா. அந்த அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இவர்கிட்ட போய் வேண்டிக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் வேண்டுதல் இருக்குது, அதெல்லாம் நிறைவேற்றி கொடு முருகா அப்படிங்கிறதுக்காக தான் இது. அப்புறம் thanks சொல்கிறதுக்காக. நான் இது வருஷம் இது வரைக்கும் நான் பால் குடம் எடுத்ததில்லை. எனக்கு லித்து கொடுத்ததுக்காக, லைஃப்பில் கொஞ்சம் பாசிட்டிவாக எனக்கு எல்லாமே மூவ் பண்ணி கொடுத்ததுக்காக ஒரு thank you, thanks சொல்கிறதுக்கும், அப்புறமா எனக்கு இதெல்லாம் வேணுங்கிறத ஒரு ஐஸ் வைக்கிறதுக்காக இந்த பால் குடம் எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச முருகன், எனக்கு முருகன்னாவே பிடிக்கும், அது சொல்ல வார்த்தையே இல்லை. அதில் இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.